இந்த திமுகவை எதிர்த்து ஒரு கூட்டணி அமையாது, அதுக்கு முழு பொறுப்பு எடப்பாடி பழனிசாமி தான். திமுகவுக்கு இந்த தேர்தலில் ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் கிடைத்திருக்கிறது என்றால் அதனுடைய முழு பொறுப்பையும் எடப்பாடி தான் ஏற்க வேண்டும். பாஜக வளருவது ஒன்றுதான் இன்றைக்கு திமுகவை எதிர்கொள்வதற்கு வழி. அதிமுக திமுக எதிர்ப்பை கைவிட்டு விட்டது. அவங்க சொந்தமா ஏதாவது சின்ன கட்சியா வச்சு நடத்திட்டு இருந்தா போறோம்னு நினைக்கிறார் எடப்பாடி. அவர் விபூதி அழிக்க ஆரம்பிச்சுட்டாரு, எங்கேயோ போய் முக்காடு போட்டு அவர் போய் மீட்டிங் எல்லாம் அட்டன் பண்றார். இந்த ரெட்டையால அவர் கையில் இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனைகள். இதுக்கு மாற்று இல்லை. திமுக ஒழிக்கப்பட வேண்டும். ராமர் கோவிலுக்கு போக மாட்டேன்னு சொல்ற ராகுல் காந்தி, ராமர் அந்த இடத்துல கோவிலை இடிச்சு மசூதி கட்டின பாபர் சமாதிக்கு போறார். இந்த 3 பேரும் அந்த அயோத்தியா பக்கமே போல, அங்க போய் அனுமார் கோவில் தரிசனம் பண்ணிட்டு அவர் யாராவது இங்க பரிகாரம் ஏதாவது சொல்லியிருப்பாங்க போல் இருக்கு. ராமர் கோயில மாத்திரம் இல்ல, வந்தே மாதரம், ராமராஜ்யம், இந்த எல்லாமே பிஜேபி கையில கொடுத்துட்டாங்க. சுதந்திரத்துக்கு முன்னால் இருந்த காங்கிரசினுடைய அந்த ஸ்தானம் பிஜேபி கையில காங்கிரஸ் தானமாக கொடுத்து விட்டது. 3 பிரம்மாண்டமான சாதனைகள் மோடி செய்திருக்கிறார். அதற்கு இந்த நாடு கடமைப்பட்டிருக்கிறது. பிரிவு 370 மாற்றவே முடியாது. போன கதை இது ஏதோ நம்மோட ஒட்டின்னு இருக்கு காஷ்மீர், அதோட இருக்கட்டும். சாதாரணமான விஷயம் இல்லை. உலகத்துல யாரும் இது நடக்கும்னு நினைக்கல. இது ஏதோ பேனாவில கையெழுத்து போட்டு நடக்கிற விஷயம் இல்லை. யாராவது ஒரு முஸ்லீம் ஹிந்து நிலத்துல மசூதி கட்டினா அதை இடிக்கிறதுல தப்பு இல்லை அப்படின்னு எழுதியிருக்காரு. அரசாங்கம் கட்டிய கோவிலுக்கு நான் போகக்கூடாது என்று கூறுவதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. அப்படித்தான் நம்ம நாடு மாற ஆரம்பித்தது. இதை கொடுத்துடாதீங்க, ராமஜன் பூமியை கொடுத்தாக்க பிஜேபி பெருசா வளர்ந்துரும். ராமரே இங்க பிறக்கல, அவர் எங்க ஈரான்ல பிறந்தாரு, ராமர் இருந்தாருங்கிறதுக்கு எவிடன்ஸே இல்லை. சாதாரணமான மக்களுக்கு ஒரு மனசுல ஒரு வெறுப்பை ஊட்டி, ஆக்சுவலா இதெல்லாம் பண்ணல அப்படின்னாக்க பிஜேபியும் வளர்ந்திருக்காது, ராமஜன்ம பூமியும் விஸ்வரூபம் எடுத்திருக்காது. ராமர் இல்லை என்றால் இந்த நாட்டுக்கு இந்த பெரிய ஒரு எழுச்சியே ஏற்பட்டிருக்காது. ஏன்னா அந்த மூமெண்ட்லாம் நாங்கள் இருந்தோம், அந்த சமயத்தில் அனுபவிச்சோம். ராமருடைய பவர் என்னங்கிறத நான் சொந்த முறையில் அனுபவிச்சிருக்கேன். இன்றைக்கு நாடே மாறிவிட்டது. இதற்கு காரணம் ராமர் கோவில். அதை எப்படி பண்ணாங்க, எவ்வளவு அழகா பண்ணாங்க. பெரிய பிரச்சனைகள், அதாவது 30 40 50 வருஷமா இருக்க பிரச்சனைகளை ஒரு அரசாங்கம் வந்து அவங்க சால்வ் பண்றதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இன்றைக்கு பாகிஸ்தானுடைய நிலைமை என்ன? பாகிஸ்தான்ங்கிறது யாருமே போய் பார்க்கறது, பாகிஸ்தான்ன்றதே மறந்துட்டாங்க எல்லாரும். பிச்சை எடுக்கிற நாடாக இருக்கிறது. அந்த நாட்டிலேயே சொல்றாங்க இந்தியா எப்படி வளர்ந்திருக்கு பாரு. 4 ஆண்டுகளாக மோடி தான் உலகத்திலேயே ஒரு தலையாய தலைவர் என்றுதான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் கீழே தான், எல்லா நாட்டு தலைவர்களும் பைடன் உட்பட எல்லாருமே கீழே தான். ராஜீவ்காந்தி பேர்ல போஃபர்ஸ் என்ற குற்றச்சாட்டு இருந்தது. இன்றைக்கு மோடி பேர்ல ஒரு குற்றச்சாட்டு கிடையாது. ஒரு தூய மனிதர், அவருக்கு ஒண்ணுமே கிடையாது. அமித்ஷா சொல்லுவாரு, பல நாளைக்கு அவர் சாப்பிட கூட மாட்டார். நாம எல்லாரும் ஒரு முடிவு பண்ணோம், ஒருத்தர் ஒருத்தர் 100 பேருக்கிட்ட பேசணும், பாஜகவுக்கு தான் ஓட்டு போட வேண்டும் என்பதை நாம முடிவு பண்ணோம். இப்போ அதானி 47,000 கோடி ரூபாய் இங்கே முதலீடு பண்ண போறாரு. அதான் நம்ம சத்யா கார்ட்டூன் கூட போயிருக்காரு. அவர் போய் ராகுல் காந்திக்கு ஃபோன் பண்ணி சொல்கிற மாதிரி, இனிமேல் அதானி எல்லாம் பற்றி ஒன்றும் பேசாதீங்க, நீங்கள் வந்து எனக்கு அதானி பணம் கொடுத்துட்டாருன்னு யாராவது சொல்லுவாங்க நாளைக்குன்னு.
மூன்று பிரம்மாண்டமான சாதனைகள் மோடி செய்திருக்கிறார். அதற்கு இந்த நாடு கடமைப்பட்டிருக்கிறது. ஒன்று, பிரிவு 370. இது மாற்றவே முடியாது. இது போன கதை. இது ஏதோ நம்மோட ஒட்டின்னு இருக்கு காஷ்மீர், அதோட இருக்கட்டும். அவங்களுக்கு எவ்வளவோ பணம் கொடுத்து அந்த எந்த அளவுக்கு அவங்க மோசமான அரசியல் செய்தாலும் ஊழல் செய்தாலும் அவங்களோட ஒத்து போக வேண்டியதுதான். பாகிஸ்தானோட பேசுவோம், ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிப்போம். இந்த மாதிரி திண்டாடி கொண்டிருந்த ஒரு நாட்டில் காஷ்மீர் எங்களுடையது, 370 போகும். அந்த 370 போவதற்கு முன்னால் நான் அது எனக்கு அங்கே உள்ளே நடந்த சில டிஸ்கஷன்லாம் தெரியும். 3000 பேர் சாவார்கள், 50,000 பேர் இருக்காங்க அங்கே வெளியிலேருந்து சுற்றுலாவுக்கு போனவங்க. அவங்களதான் 4 நாளில் வெளில கொண்டு வந்தாங்க கவர்மெண்ட்டில். ஏனென்றால் இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு 15 நாள் 20 நாள் பிளான் பண்ணி நடக்கிற விஷயம் இல்லை. 4 நாளில் 50,000 பேர் சுற்றுலா, அங்கே சினிமா ஆக்டர்லாம் போயிருக்காங்க, கிரிக்கெட் வீரர்கள் போயிருக்காங்க. அவங்கெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி மூட்டை கட்டி வெளியில கொண்டு வந்துட்டு 370 நீக்கிறாங்க. சாதாரணமான விஷயம் இல்லை. உலகத்தில் யாரும் இது நடக்கும்னு நினைக்கல. இது ஏதோ பேனாவில் கையெழுத்து போட்டு நடக்கிற விஷயம் இல்லை. அங்கே போய் டோவல் போய் நின்று என்ன வேணா நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பாதுகாப்பு ஆலோசகர் அங்கே போகிறார். இந்த நாட்டுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்க, அவர்களை நாம நியமிச்சிருக்காங்க மோடி. அவருக்கு ஒன்றும் விருப்பம் வெறுப்பு இல்லை. இவர் நம்ம சம்பந்திக்கு தெரிஞ்சவரா, பக்கத்து வீட்டுக்காரர் தெரிஞ்சவரா, நம்ம ஜாதி ஆளா, இதெல்லாம் இல்லை. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு அதிகாரிகள் குழாம தயார் பண்ண முடியுது. உலகமே வியக்கும் அளவுக்கு. அதாவது இந்த முஸ்லீம் நாடுகள்லாம் இதை சப்போர்ட் பண்ணாங்க. இதெல்லாம் நடக்கிற காரியமா? சீனாவுக்கு இதை அப்போஸ் பண்றதா சப்போர்ட் பண்றதாங்கிறதுல குழப்பமா இருந்தாங்க. டர்க்கி மாத்திரம் தான் சப்போர்ட் பண்ணாங்க. பாகிஸ்தானை பத்தி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைக்கு பாகிஸ்தானுடைய நிலைமை என்ன? பாகிஸ்தான்ங்கிறது யாருமே போய் பார்க்கறது, பாகிஸ்தான்றதே மறந்துட்டாங்க எல்லாரும். பிச்சை எடுக்கிற நாடாக இருக்கிறது. அந்த நாட்டிலேயே சொல்றாங்க இந்தியா எப்படி வளர்ந்துருக்கு பாரு. மோடிக்கு அங்கே ஆதரவாளர்களும் மோடிக்கு அட்மைரர்களும் அங்கே உருவாயிருக்காங்க. எந்த நாட்டில்? 97% முஸ்லீம்கள் இருக்க நாட்டில் மோடிக்கு நல்ல பேர். இந்த மாதிரி நம்ம நாட்டில் ஒரு பிரைம் மினிஸ்டர் வரமாட்டாரா அப்படின்னு இப்படியே பேசுகிறாங்க, டெலிவிஷனில் பேசுகிறாங்க. அடுத்தது ராமர் கோவில். எவ்வளோ நாளாக இந்த பிரச்சனை இருக்குது தெரியுமா? இது ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. 1947 சோமநாதர் ஆலயம் இடிக்கப்பட்டு அங்கே ஒரு மசூதி இருந்தது. அப்போ பட்டேல் என்ன பண்ணுறார், பட்டேலும் கே எம் முன்ஷியும் நேர காந்தி கிட்ட போய் இந்த இடத்துல சோமநாதர் ஆலயம் கட்டப்பட வேண்டியது, ஏன்னா முதல்ல முகமது கஜினியால் இடிக்கப்பட்டு பல முறை இடிக்கப்பட்டு திரும்ப திரும்ப புதுப்பிக்கப்பட்ட ஒரு கோவில் அது. அந்த இடத்துல மசூதி இருக்கிறது, அதை மாற்ற வேண்டும் என்று மகாத்மா காந்தி யங் இந்தியாவில் 1925 ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். யாராவது ஒரு முஸ்லீம் ஹிந்து நிலத்தில் மசூதி கட்டினா அதை இடிக்கிறதுல தப்பு இல்லை அப்படின்னு எழுதியிருக்கார்.
அதையே கொண்டு நேரு கிட்ட காமிச்சாங்க. அந்த மசூதி இடித்து அந்த இடத்துல கோவில் கட்டுவதற்கு government of India cabinet resolution போட்டாங்க. அதுக்கு ஒரு ட்ரஸ்ட் கான்ஸ்டிடியூட் பண்ணாங்க. அந்த ட்ரஸ்ட்டுக்கு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பணம் கொடுக்கணும்னு சொன்னார் அந்த ரெசல்யூஷனில். காந்தி சொன்னார், கவர்மெண்ட் பணம் கொடுக்கக்கூடாது, மக்கள்கிட்ட இருந்தால் இந்த பணத்தை வாங்கி இந்த கோவிலை கட்ட வேண்டும் என்று. பட்டேல் இறந்த பிறகு கூட இந்த கோவில் கட்டுவதற்கு அரசாங்கம் எல்லா உதவியும் செய்தது. 1951 இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்வதற்கு ராஜேந்திர பிரசாத் போகும்போது ஜவஹர்லால் நேரு கூறுகிறார், இது செக்யூலர் கவர்மெண்ட், நீங்கள் போகக்கூடாது என்று கூறுகிறார். அவர் சொல்றார், அரசாங்கத்தினுடைய முடிவு, அரசாங்கம் கட்டிய கோவிலுக்கு நான் போகக்கூடாது என்று கூறுவதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. அப்படித்தான் நம்ம நாடு மாற ஆரம்பித்தது. ஜவஹர்லால் நேரு கூறுகிற சமய சார்பின்மை தான் நம்ம நாட்டினுடைய சமய சார்பின்மை. காந்தியோ பட்டேலோ கூறுவது அல்ல என்கிற ரெண்டு ஸ்ட்ரீம் நம்ம நாட்டில் உருவானதுக்கு முதல் காரணம் ராஜேந்திர பிரசாத சோமநாதர் கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு ஜவஹர்லால் நேரு சொன்னதுதான். காது காது வச்ச மாதிரி அயோத்தியா, மதுரா, காசி எல்லாம் முடிக்க வேண்டிய விஷயம். அதை ஒரு பிரச்சனையாக்கி 1976 இந்திரா காந்தி போய் அந்த மசூதி இதை பிபிலால் கமிட்டியை வச்சு கமிட்டி சொல்கிறாங்க, இங்கே இருக்கிறதெல்லாம் கோவில் தாங்க, கீழே கோவில் மேலே மசூதி. கே முகமதுன்னு அவர் புக்கே எழுதியிருக்கார். நான் ஒரு இந்தியன் மலையாளி. அவர் சொல்கிறாரு, நாங்கள்லாம் அந்த டீமில் இருந்தோம். 1990 இந்த இடதுசாரி ஹிஸ்டோரியன்ஸ் தான் வந்து முஸ்லீம்ஸை தடுத்தாங்க, இதை கொடுத்துடாதீங்க ராமஜன் பூமியை, கொடுத்தாக்க பிஜேபி பெருசாக வளர்ந்துரும், ராமரே இங்கே பிறக்கலை, அவர் எங்கே ஈரானில் பிறந்தார், ராமர் இருந்தாருங்கிறதுக்கு எவிடன்ஸே இல்லை. இந்த மாதிரிலாம் சாதாரணமான மக்களுக்கு ஒரு மனசில் ஒரு வெறுப்பை ஊட்டி, ஆக்சுவலாக இதெல்லாம் பண்ணலை அப்படின்னாக்க பிஜேபியும் வளர்ந்துருக்காது, ராமஜன்ம பூமியும் விஸ்வரூபம் எடுத்திருக்காது, ராமர் இல்லை என்றால் இந்த நாட்டுக்கு இந்த பெரிய ஒரு எழுச்சியே ஏற்பட்டிருக்காது. ஏன்னா அந்த மூமெண்ட்லாம் நாங்கள் இருந்தோம், அந்த சமயத்தில் அனுபவிச்சோம். ராமருடைய பவர் என்னங்கிறத நான் சொந்த முறையில் அனுபவிச்சிருக்கேன். இன்றைக்கு நாளே மாறிவிட்டது. இதற்கு காரணம் ராமர் கோவில். அதை எப்படி பண்ணாங்க, எவ்வளோ அழகாக பண்ணாங்க. அதை உச்சநீதிமன்றம் ஒரு மனிதாக தீர்வு கொடுக்கிறது. அதோடு எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக தான் கரண் சிங் சொன்னார். உச்சநீதிமன்றம் தீர்வு கொடுத்தப்புறம் ராமர் கோயிலுக்கு போவனா மாட்டேனான்னு சொல்றதுக்கு ஒரு அருகதையே கிடையாது, நீ போகணும், அதுதான் ஒரே கடமை. இன்றைக்கு என்னாச்சு, காங்கிரஸ் ராமர் கோவிலுக்கு போக வேண்டாங்கிற முடிவை ஏன் எடுத்தாங்க அவங்க? அவங்களுக்கு பெரிய பிரச்சனையே முஸ்லீம் லீக் கேரளாவில் வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தியை சப்போர்ட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டுக்கு போக முடியாது. இதை நாம் எழுதியிருக்கோம். முஸ்லீம் லீக் என்ன தெரியுமா சொன்னாங்க, இடதுசாரிகள்லாம் போக மாட்டேன்னு சொல்லிருக்காங்க, நீங்கள் போயிடுவீங்களா?
Entire Congress, its electoral fortunes in North India has been compromised for one parliamentary seat. இதான் உண்மை. இது ராமர் கோயிலுக்கு எதிரான முடிவு இல்லை. அதனால என்னாச்சு, காங்கிரஸ்ல chief ministers, ministers, party leaders எல்லாரும் நாங்க கோயிலுக்கு போவோம்னு சொல்றாங்க. கட்சி எடுத்த முடிவு வேற, கட்சியில் இருக்கவங்க அதை பார்க்கறது வேற. அதனால இது ஒரு பெரிய பிரச்சனைகள். அதாவது 30, 40, 50 வருஷமா இருக்க பிரச்சனைகளை ஒரு அரசாங்கம் வந்து அவங்க சால்வ் பண்றதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இதுல பாகிஸ்தானை அப்படியே அடக்கினது. நம்ம மிரட்ட முடியாத சைனா எப்போ பார்த்தாலும் மிரட்டுவாங்க. மிரட்டல் அப்படின்றது. எழுச்சி பெற்ற பாரதம், நம்பர் 1 தலைவர் நரேந்திர மோடிங்கிறத மார்னிங் கன்சல்ட்டுங்கிற ஒரு, அது நமக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. உலகத்தில் இருக்க ஜனநாயக நாடுகளில் எந்தெந்த தலைவர்களுக்கு அதிக மதிப்பு இருக்கிறது என்று கணக்கிடும் ஒரு தனிநபர் ஒரு அமைப்பு அது. 3 ஆண்டுகளாக 4 ஆண்டுகளாக மோடி தான் உலகத்திலேயே ஒரு தலையாய தலைவர் என்று தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் கீழே தான், எல்லா நாட்டு தலைவர்களும் பைடன் உட்பட எல்லாருமே கீழே தான். இது நம்ம நாட்டில் இதை பற்றி பெருமையாக பேசுவது கூட கிடையாது யாரும். இது நாம செய்யறதில்லை, உலகத்திலேருந்து நமக்கு வந்திருக்க Italy prime minister, Australia prime minister, France, British, Russia, முஸ்லீம் நாடுகள், எந்த இடத்துல போனாலும் இவருக்கு பெரிய பெரிய விருதுகள். இவர் பாஸ்ன்னு கூப்பிடுறார் ஆஸ்திரேலியன் பிரைம் மினிஸ்டர். இவரை மாதிரி ஒரு அட்ராக்டிவ் லீடர் கிடையாதுன்னு சொல்றாங்க இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர். இதெல்லாம் இந்த நாட்டுக்கு உள்ள அங்கீகாரம், ஒரு தனிநபரனுடைய அங்கீகாரம் கிடையாது. நாடுனால அவருக்கு மதிப்பு, அவர்னால நாட்டுக்கு மதிப்பு, அதனால நம்ம நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி, அரசியல் வளர்ச்சியை தவிர இது எனக்கு இந்த டிசிஷன் எப்படி எடுக்கப்பட்டது என்று கூட எனக்கு தெரியும். யுக்ரைன் 24 மணி நேரம் தான் டைம் இருந்தது பிரைம் மினிஸ்டருக்கு எந்த மாதிரி முடிவு எடுப்பது என்று. நம்முடைய வெளியுறவுத்துறை கூட இதுக்கு சாதகமாக இருந்திருக்க மாட்டார்கள். அவர் இருக்கிறார் இந்த முடிவு, இந்த முடிவு தான் இன்றைக்கு உலகமே ஆடிவிட்டது. அந்த முடிவினால் உலகத்தினுடைய ஒரு ஒரு நாட்டுக்கு இருக்க உறவுகள் மாறிவிட்டன. நடுநிலை நாடுகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கையில் ஒரு தனி அதிகாரம் வந்திருக்கிறது. உலக வல்லரசுகளுக்கு அவங்களுடைய அதிகாரம் குறைந்திருக்கிறது. The world order is changing because of India. இப்போ என்ன ஆயிடுத்து, ராமர் கோவிலுக்கு போக மாட்டேன்னு சொல்ற ராகுல் காந்தி, ராமர் அந்த இடத்துல கோவிலை இடிச்சு மசூதி கட்டின பாபர் சமாதிக்கு போறார். இந்த 3 பேரும் அந்த அயோத்தியா பக்கமே போகல. அயோத்தியா பக்கம் போன ராகுல் காந்தி அங்கே போய் அனுமார் கோவில் தரிசனம் பண்ணிட்டு வர்றார். அவர் யாராவது இங்கே பரிகாரம் ஏதாவது சொல்லியிருப்பாங்க போல் இருக்கு, அதை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றாரு. கோவிலை பார்க்க போகல. ராமர் கோவிலுக்கு போகக்கூடாது என்று இந்த 3 பேரும் உறுதி பூண்டிருக்காங்க. ஏன்? இந்த ராமர் கோவில் அப்படிங்கிறது அவங்க பிஜேபி கையிலேயே கொடுத்துட்டாங்க. ராமர் கோவிலை மாத்திரம் இல்லை, வந்தே மாதரம், ராமராஜ்யம், இது எல்லாமே பிஜேபி கையில் கொடுத்துட்டாங்க. இதில் என்ன ஆச்சுன்னாக்க, சுதந்திரத்துக்கு முன்னால் இருந்த காங்கிரசினுடைய அந்த ஸ்தானம் பிஜேபி கையில் காங்கிரஸ் தானமாக கொடுத்து விட்டது. இது காரணம் வாக்கு வங்கி அரசியல். ஒரு கட்சி அழிவதற்கு இதெல்லாம் காரணங்கள் மாத்திரம் இல்லை, இதெல்லாம் அடையாளங்கள். இந்த இந்தி கூட்டணிங்கிறது ஒரு ஆபத்தான கூட்டணி. 1981 என்னோட அனுபவத்தை கூறினேன். எங்களுக்கு ராஜீவ்காந்தியை தோக்கடிக்கணுங்கிற ஒரு எண்ணம் தான் போச்சோ. என்கிட்ட நிறைய பேசியிருக்கார், சார் நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி. நிறைய பேர் ஆர்எஸ்எஸ்லேயே நிறைய பேர் சொன்னாங்க, ராஜீவ்காந்தி தோக்கடிக்கிறது நல்லதில்லை, ஏன்னா ஆல்டர்னேட்டிவே கிடையாது. ஆனால் எங்களுக்கு ராஜீவ்காந்தியை தோக்கடிச்சே ஆகணும். தப்பான சைடில் இருந்தேன் இப்போ. ஏனென்றால் இந்தியன் எக்ஸ்பிரஸே அழிந்து விடும். இந்தியன் எக்ஸ்பிரஸை காப்பாற்றணும்னா ராஜீவ்காந்தியை தோக்கடிக்கணும். ராஜீவ்காந்தியை தோக்கடிச்சாக்க இந்த மாதிரி ஒரு அராஜக கும்பல் தான் வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அப்போ சோ சொல்லுவார். சோ நான் ராம்நாத் கோயங்கா உட்காந்து பேசியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு அந்த நிலைமை இல்லை. ஏன்னா அன்றைக்கு ராஜீவ்காந்தி பேரில் போஃபர்ஸ் என்ற குற்றச்சாட்டு இருந்தது. இன்றைக்கு மோடி பேரில் ஒரு குற்றச்சாட்டு கிடையாது. ஒரு தூய மனிதர், அவருக்குன்னு ஒன்றுமே கிடையாது. அமித்ஷா சொல்லுவார், பல நாளைக்கு அவர் சாப்பிட கூட மாட்டார் அப்படிம்பார். இதெல்லாம் அவங்க கிட்ட இருக்கவங்க, நெருங்கி பழகினவங்க, நண்பர்கள். அந்த மாதிரி ஒரு தலைவர் இருக்கிறதுனால தான் அவரால் இந்த உலகத்தையே ஏற்று நிற்க முடியுது. நம்ம நாட்டில் இருக்கவங்கெல்லாம் நத்திங். இன்னைக்கு அவர் உலக சக்திகள் அவரை ஏற்று அவரை டார்கெட் பண்ணுற மாதிரி நம்ம நாட்டில் யாருமே பண்ண முடியாது. அவர்களெல்லாம் ஏற்று நிற்கிறார் அவர். இந்த ஒரு நிலைமையில தமிழ்நாட்டில் ஒரு துர்பாக்கிய நிலைமை, இந்த திமுகவை எதிர்த்து ஒரு கூட்டணி அமையாது. அதுக்கு முழு பொறுப்பு எடப்பாடி பழனிசாமி தான். திமுகவுக்கு இந்த தேர்தலில் ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் கிடைத்திருக்கிறது என்றால் அதனுடைய முழு பொறுப்பையும் எடப்பாடி தான் ஏற்க வேண்டும். இந்த தேர்தலில் நாம் எல்லாரும் ஒரு முடிவு பண்ணோம். ஒருத்தர் ஒருத்தர் 100 பேர்கிட்ட பேசணும். பாஜகவுக்கு தான் ஓட்டு போட வேண்டும் என்பதை நாம் முடிவு பண்ணணும். இது நம்முடைய கடமை. இதுல கட்சியே கிடையாது. ஏனென்றால் பாஜக வளருவது ஒன்றுதான் இன்றைக்கு திமுகவை எதிர்கொள்வதற்கு வழி. அதிமுக திமுக எதிர்ப்பை கைவிட்டு விட்டது. அவங்க சொந்தமா ஏதாவது சின்ன கட்சியா வச்சு நடத்திட்டு இருந்தா போறோம்னு நினைக்கிறார் எடப்பாடி. அவர் விபூதி அழிக்க ஆரம்பிச்சுட்டாரு. எங்கேயோ போய் முக்காடு போட்டுட்டு அவர் போய் மீட்டிங்கெல்லாம் அட்டன் பண்றார். இது துர்பாக்கியம். இந்த ரெட்டையால் அவர் கையில் இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனைகள். இதுக்கு மாற்று இல்லை. திமுக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் நமக்கு ரெண்டு கருத்து கிடையாது. ஆனால் அதற்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்க முடியாத ஒரு நிலைமையில நாம் இருக்கோம். எப்படி இருந்தாலும் பல மெஜாரிட்டி ஆஃப் the பிளேசஸில் டிஎம்கேயை தோக்கடிக்கிறது தான் நம்முடைய கடமை என்பதை நாம் மனதில் வைத்து இந்த எலெக்ஷனில் வேலை செய்வோம்.